அது வேற யாரும் இல்லை அப்படின்றதுனால குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கொடுத்தாங்களா, இல்லை குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் பதவி அப்படின்றதுனால அது கொடுத்தாங்களா, அது நமக்கு தெரியல. அமித்ஷா அவர்கள் கூட வந்து எடப்பாடியார் வீட்டுக்கு போனாரு, அவருக்கு விருந்து உபச்சாரம் செய்தார் அப்படின்னு.
விருந்தம்.
ஏங்க அவருக்கெல்லாம் விருந்து வைக்கும் போது அப்புறம் நம்ம கட்சிக்காரங்களுக்கு விருந்து வைக்கக்கூடாதா?
கட்சிக்காரங்களை விருந்தாக்கணும்.
நாமளே வந்து வாரிசு, அதுலேயும் நான் தான் நிறுவன தலைவர், நான் கட்சி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களை வாரிசு அரசியல் குடும்ப அரசியல்னு சொல்றதுக்கு நமக்கு எந்த விதமான யோகியதையும் கிடையாது.
இரட்டை இலை வந்து எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணியில இருக்கிறவங்களுக்குள்ளே சண்டை போடும்போது இதை வந்து எதிர்கட்சிகளோட மக்களை எப்படி பார்ப்பாங்க?
சரி, அவங்களுக்கு பொழுது போகல போலக்குதே, அதனால இது யாரோ கேட்டுக்கிறாங்க. என் கட்சிக்கு நான் தான் தலைவர், நான் தான் பொருளாளர், நான் தான் பொதுச் செயலாளர், எல்லாம் நான் தான், என்ன வேற யாரும் இல்லை கட்சியில. இப்ப அந்த மது விலக்கு இல்ல மதுவை எதிர்த்து போராடுவது அப்படின்றது யாரை எதிர்த்து? நீங்க என்ன அமெரிக்க அரசாங்கத்தை எதிர்த்து போராடுறீங்களா, இல்ல நீங்க சொல்ற மாதிரி ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து போராடுறீங்களா? மாநில அரசாங்கம் தானே அந்த மது விலக்கு கொண்டு வரணும்.
மாநில அரசு
எதிர்கட்சிகளுடைய ஒட்டுமொத்த அரசியலே அதிமுக பாஜக சேர்ந்தா பாருங்க நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே அப்படின்னா, கட்சியில ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மியும் போட்டாங்க, ஒண்ணுமே சத்தத்தையே காணோம்.
நாங்க தான் அதிமுக திமுக அடுத்து ஒரு மிகப்பெரிய பூத் ஏஜென்சியை வச்சிருக்கோம் அப்படின்றத காட்டுறதுக்காக அந்த மீட் நடத்துறாங்களா?
பூத் ஏஜென்ட் வச்சுக்கிறது பெரிய விஷயம் இல்லை. தவெக அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வேற வந்திருக்க நிலைமையில கூட்டணி கட்சிகள் இங்கேருந்து அந்த தவெக பக்கம் போனாங்க அப்படின்னா திமுக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வது அப்படின்றது சான்ஸே கிடையாது. நிறைய பேர் இப்ப காமெடி பண்ணிட்டு இருக்கிறதுனால நம்ம காமெடி எடுபடாதுன்னு அவர் கொஞ்சம் ஒதுங்கி இருக்காரோ என்னவோ தெரியல. ஏன் சமீபத்தில் கூட சொன்னார்ல, இந்த சிந்து நதி தண்ணி வந்து இது பண்ணணும், நீங்க ரீகன்சிடர் பண்ணணும்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Daily Punch Arun sir இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் அன்புதாசன். பார்த்தா தெரியல
சார் வெள்ளை சட்டில் வந்திருக்கீங்க, இங்க வந்து சமாதானம் பேசுறதுக்கு உங்களை தான் கூப்பிடுவாங்க போல. அதிமுக மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கே சார்,
என்ன பிரச்சனையா?
மறுபடியும் ரெட்டலை யாருக்கா அப்படின்ற பிரச்சனை பேசிட்டு இருக்காங்க
இதெல்லாம் திருப்பி திருப்பி இதை தான் பேசி நிற்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. சும்மா யாராவது உக்காந்தீங்கன்னு ஏதாவது ஒன்று கிளப்பி விட்டுட்டு இருப்பாங்க. அது பொழுது போகாமல் இருந்தால் யாருக்கு யாருக்கு அப்படின்னு உட்காந்து பேசிட்டு இருக்கலாம். அதனால இதெல்லாம் ஒரு இஷ்யூவே கிடையாது அன்புதாசன்.
சார். இப்போ ரவீந்திரநாத் வந்து இப்போ வந்து நம்ம கூட்டணி அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். அப்படின்னும் போது இங்க வந்து சலசலப்பு இல்லாம இருக்கணும்ல. அப்போ இரட்டை இலை வந்து எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணியில இருக்கிறவங்களுக்குள்ளே சண்டை போடும்போது இதை வந்து எதிர்கட்சிகளோட மக்களை எப்படி பார்ப்பாங்க?
சரி, அவங்களுக்கு பொழுது போகல போலக்குதே, அதனால இது யாரோ கேட்டுக்கிறாங்க அப்படின்னு. பாருங்க, அங்கே வந்து பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அதை வந்து கட்சியில் இருக்கவங்க ஏற்றுக்கினாங்க. அண்டு அதுதான் கட்சி அப்படின்னு ஆயிட்ட பிறகு அவங்களுக்கு தான் ரெட்டலை. இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சும்மா யாராவது ஏதாச்சும் சத்தம் போட்டுருந்தாங்கன்னா அப்படி நேரம் நான் தான் சொன்னேன்ல, டைம் இருந்தது ஒன்றுமே வேற எதுவுமே நிகழ்ச்சி இல்லை அப்படின்னு சொன்னால் அதை பார்க்கல, ஓ அப்படியா இவர் கேட்குறாரா அப்படின்னு. இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அன்புதாசன்.
சரி, இப்போ அடுத்ததா பார்க்கும்போது இபிஎஸ் வந்து அவங்க கட்சியில வந்து பாஜக கூட்டணியில போறதுனால நிறைய பேத்துக்கு வந்து ஒரு விமர்சனம் இருக்கு அப்படின்றதுனால ஸ்வீட் பாக்ஸ்லாம் கொடுத்து விருந்துலாம் வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
எனக்கு தெரியல. மற்றபடி கட்சி நிர்வாகிகளுக்கு விருந்து வைப்பது அதில் வேற ஏதாவது வச்சாங்களா? அதாவது இல்லை ஸ்வீட் பாக்ஸு சரி, மற்றபடி ஏதாவது?
ஸ்வீட் பாக்ஸ் கூட பார்க்க சொன்னாங்க சார். திமுக திமுக மீட் இல்லை சார்,
ஓ அப்படியா, அதிமுக. ஆ ஓகே ஓகே ஓகே. அப்போ வெறும் ஸ்வீட் பாக்ஸ் தானா? அது எப்படி வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அது ஏதாவது தெரியுமா?
நான்வெஜ் தான் சார்.
நான்வெஜ் தானா? ஆ ஓகே.
மெனுலாம் பலமா இருந்துச்சு.
அப்படியா? நம்மளெல்லாம் யாருமே கூப்பிடலையப்பா. சரி, நம்மள யாருமே என்னைக்கும் கூப்பிடுறதில்ல, இன்னைக்கு என்ன கூப்பிட போகிறது? இது வந்து ஒரு இஷ்யூவே கிடையாதுங்க. அப்பப்போ ஒரு கெட் டுகெதர் மாதிரி. இப்போ ஊடகத்தில் இருக்கவங்க இல்லை ஒரு அலுவலகத்தில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் அப்பப்போ வந்து வீக்கெண்டில் எங்கேயாவது அப்படி போகிறது இல்லையா? அப்போ அந்த அரசியல் கட்சியில் இருக்கவங்க மட்டும் அது மாதிரி சேரக்கூடாதா என்ன நீங்கள்? அதுவும் வெயிலுக்கு எதமா ஐஸ் வாட்டர், நீங்கள் வேற ஏதாவது நினச்சிக்காது. என்ன சொல்லும் போதே வந்து அப்படி பார்த்து விருந்து தானப்பா வச்சிருக்காரு. யாரோ சொன்னாங்களே, அமித்ஷா அவர்கள் கூட வந்து எடப்பாடியார் வீட்டுக்கு போனாரு, அவருக்கு விருந்து உபச்சாரம் செய்தார் அப்படின்னு.
விருந்து
ஏங்க அவருக்கெல்லாம் விருந்து வைக்கும் போது அப்புறம் நம்ம கட்சிக்காரங்களுக்கு விருந்து வைக்கக்கூடாதா?
கட்சிக்காரங்களை விருந்து வைக்கிறோம்.
ஆமா, அதனால அது ஒன்றும் தப்பே கிடையாது. நம்மளை கூப்பிடல, அதுதான் கொஞ்சம் இடியுது. சரி,
சரி, இப்போ அதிமுக பாஜக கூட்டணியில ஒரு முக்கியமான கட்சி வந்து பேசப்பட பொருளாக இருக்கிறது வந்து தேமுதிக. அப்படின்னும் போது தேமுதிகல இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுடைய பையனை வந்து இளைஞரணி செயலாளராக நியமி நியமிச்சிருக்காங்க. அது இல்லாமல் அவங்க தம்பியை வந்து பொருளாளராகவும் நியமிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ என்ன உங்களையும் என்னையும் கொண்டு போயிட்டு ஏதாவது போஸ்டிங் கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சாங்களா? இப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தான்ப்பா பதவி. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஆகி போச்சு. ஆனால் பதவி கொடுத்ததை பற்றி கேட்டால் ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னீங்க பாருங்க, அதிமுக.
முக்கியமான கட்சி.
ஆ இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல? என்னதான் இருந்தாலும் வந்து ஒரு கட்சியை இந்த அளவுக்கெல்லாம் நீங்க ட்ரோல் பண்ணக்கூடாதுப்பா. அது வேற யாரும் இல்லை அப்படின்றதுனால குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கொடுத்தாங்களா, இல்லை குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் பதவி அப்படின்றதுனால அது கொடுத்தாங்களா, அது நமக்கு தெரியல. ஆனால் முக்கியமான கட்சி அப்படின்னு சொன்னதுதான் எனக்கு அப்படியே சுருக்குன்னு குத்துது. விடுங்க, அவங்கள வந்து இனிமேல் யாரும் கூப்பிட போகிறதும் கிடையாது. இருபத்தொன்று பொது தேர்தலையே நம்ம பார்த்தோம், வந்து அமமுகவில் தான் கடைசியில் கொடுத்தாங்க, இந்தாங்க நிறைய சீட்டு வச்சுக்காங்க அப்படின்னு.
ஆமாம் சார்.
ஏதோ இருபத்தி நாலில் டஃப் நெகோசியேட்டர் எடப்பாடியார் அஞ்சு சீட்டு கொடுத்துட்டாரு, அதனாலேயே வந்து நாங்கள் பெரிய கட்சி ஆகிட்டோம் அப்படின்னு நினச்சிருந்தா அதெல்லாம் தப்புங்க.
நாங்கள்
கேப்டனுக்கு அப்புறம் அந்த கட்சியுடைய செல்வாக்குன்றது ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு.
சரி, இப்போ இப்போ அதிமுக கூட்டணி எடுத்துட்டா ஒரு முக்கியமான கட்சி வந்து இன்னொரு முக்கியமான கட்சி பாமக இருக்காங்க. பாமகலேயே வந்து குடும்ப வாரிசுகள் தான் ப பதவிகளில் இருக்காங்க. அப்படிங்கும்போது இப்போ வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் எடுத்துக்கிட்டாலும் அங்கே வந்து குடும்ப வாரிசு தான் இருக்காங்க. அப்படின்னும் போது இங்கே வந்து நம்ம அவங்க எதுக்குற கட்சி வந்து இப்போ திமுக, அங்கே வந்து ஒரு குடும்ப ஆட்சி அப்படின்னு சொல்றாங்கன்னா இதே விமர்சனம் இங்கேயும் வந்து பொருந்துமா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி இருக்குல்ல.
அது கரெக்டு தான். அதாவது யார் யார் வந்து வாரிசு அரசியல்னு சொல்றது அப்படின்றதுக்கு ஏதாவது கொஞ்சம் அடிப்படை வேணும் இல்லையா?
அது இல்லாமல் இப்போ சசிகலா அவங்க தம்பி எடுத்து அவங்க சொந்தக்காரங்க எடுத்துட்டு அவங்க டிடிவி அப்போ அப்படின்னும் போது ஆப்போசிட் குரூப்ஸ்ல இருக்கிறாங்க.
ஆ இருங்க இருங்க, டிடிவி தினகரன் அவர்கள் வந்து சசிகலா அவர்களை கட்சியிலேயே சேர்க்கல.
ஏன்னா அவங்க
சார் கட்சியில சேர்க்கல சார். ஆனா அவரு ஒரு முக்கியமான பதவியில ஏன் இருக்காருன்னா, அவரு ஒரு அந்த குடும்ப வாரிசு.
அவரோட கட்சிப்பா அது. என்ன கதையா இருக்குது? நானே ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு உனக்கு கூப்பிட்டு நான் பதவி கொடுப்பேனா? என் கட்சிக்கு நான் தான் தலைவர், நான் தான் பொருளாளர், நான் தான் பொதுச் செயலாளர், எல்லாம் நான் தான். என்ன வேற யாரும் இல்லை கட்சியில். அதை நீங்கள் கேட்காதீங்க. இது கரெக்ட். குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் அப்படின்னா ஆட்சிக்கு வந்தால் குடும்ப அரசியல்னு சொல்லலாம், ஆட்சிக்கு வராமல் இருக்கும்போது வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா சோகா பல பேர் வந்து அந்த வாரிசு அரசியல் அப்படின்றத மாற்றிட்டு குடும்ப அரசியல் அப்படின்னு போயிட்டாங்க. இந்த பதவி இருந்தால் தானே வந்து சொல்ல முடியும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் அந்த வாரிசு அரசியல் தான் நடந்துட்டு இருக்கு. அண்டு அதிமுகல அந்த தலைமை பதவின்றது வாரிசு அரசியல்னு சொல்ல முடியாது. எம்ஜிஆர் அவர்கள், அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள், இப்போ வந்து எடப்பாடி அவர்கள்.
எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி.
ஆனால் மற்ற லெவலில் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்களோ இல்லை மந்திரிகளோ அவங்கவுங்க அவங்கவுங்க வாரிசுகளை அரசியலை கொண்டு வந்து தான் இருக்காங்க. எடப்பாடியார் ஏன் ஒன்றும் டிலே பண்ணினுங்கிறாரு தெரில. அவர் பையன் வந்து தீவிர அரசியலில் ஈடுபட்ட மாதிரி ஒன்றும் தெரியல. மற்றபடி இங்கே நம்ம அண்ணன் ஜெயக்குமார் எடுத்துக்காங்க, அவர் பையனை வந்து எம்பி எலெக்ஷனில் நிற்க வச்சாரு, நம்ம பார்த்தோம்.
அவருடைய அதான் சார், நீங்க வந்து ஒரு முக்கியமான கட்சிகள்ல வந்து நம்ம வாரிசுகள் அப்படின்னு பேசுறோம்ல சார். அவங்க வந்து கட்சியில ஒரு முக்கியமான போஸ்ட்ல தலைவரா வாரிசு இருக்கும்போது மட்டும் தான் நம்ம அதிகமா பேசுறோமே தவிர, கீழ கீழ் மட்டத்துல இப்ப ரெண்டாவது நிலையிலயோ இல்ல மூணாவது நிலையிலயோ இருக்கிற குடும்ப அர அரசியல நம்ம ஏன் பேச மாட்டோம்ன்ற முக்கியமான கேள்வி இருக்குல்ல.
அது காரணம் என்னன்னா அவங்கெல்லாம் யார் யாருன்னு பொது வெளியில பெருசாக தெரிய மாட்டாங்க. இப்போ வட்ட செயலாளர் லெவலில் எடுத்துக்கிட்டீங்கன்னா வட்ட செயலாளருக்கு அப்புறம் அவர் மகனோ மகளோ அவங்க தான் வராங்க, இல்லை அவங்க கணவன் மனைவி இப்படி இதுதான் வராங்க.
ஆமா.
இது மாதிரி நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். ஆனால் பொது வெளியில் அவங்கள பற்றி பெருசாக தெரியாது இல்லையா? ஒரு மந்திரி, எம்எல்ஏ, ஒரு எம்பி இவங்களை தெரிஞ்ச அளவுக்கு கீழ்மட்டத்தில் இருக்க நிர்வாகிகள் பரிச்சயமாக இருக்க மாட்டாங்க. அதனால் அது பாருங்க, இருபத்தி நாலாவது வட்டம் கிளைக்கழகம் அங்கே வந்து அவருடைய பையனுக்கு பதவி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் யாரா அது அப்படின்னு கேட்பாங்க. அதனால தான் பேசுறது இல்லையே தவிர இன்னைக்கு வந்து இந்த சிஸ்டம் தான் அப்படின்னு ஆயிப்போச்சு அன்புதாசன். எல்லா கட்சிகள்லையுமே பாஜக இல்லை, பாஜகல அந்த அளவுக்கு இல்லை.
இது பிஜேபிக்கே பொருந்தும்ல சார்.
ஏதோ ஒரு சில பேர் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அரசியலுக்கு வராங்க, அதுக்கப்புறம் ஏதோ பதவிக்கு வராங்களே தவிர, ஏங்க நீங்க வேற ஒரு தலைவரையே மூணு வருஷத்துக்கு மேல உட்கார விட மாட்டேன்றாங்க.
பதவி. சொல்லுங்க சார்.
ஜனங்க சப்போர்ட் இருந்தாலும் இல்ல இல்ல மூணு வருஷம் ஆயிடுச்சு வெளில போன்றாங்க. அப்புறம் நீங்க அவங்கள போயிட்டு வாரிசு அரசியல் அப்படின்னு கேட்டுனுக்கிறீங்க.
சார் நீங்க தமிழக பாஜக மட்டும் தான் சொல்றீங்க. இப்ப நேஷனல் லெவல்ல எடுத்துக்கிட்டா அங்கேயும் குடும்ப வாரிசுகள் இருக்காங்கல்ல.
குடும்ப அரசியல்னு சொல்லாதீங்க. ஒரு அப்பாவோ இல்லை அம்மாவோ இருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய பசங்க வந்து அரசியல் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வராங்க. இப்போ நம்ம சுஷ்மா ஸ்வராஜ் எடுத்துக்கங்க, அவங்களுடைய வாரிசுன்னு எடுத்துக்கங்க, எல்லாம் ஓகே.
பி பியூஷ் கோயல். ஆமா.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய மகன் மகள் அப்படின்றதுனாலேயே புஷ் பண்ணி மேலே கொண்டு வரதில்லை. அது ஒரு டேலண்ட் அப்படின்றது வேணும். அண்டு இப்போ ஒருத்தர் வந்து ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ மரணம் அடைந்து விட்டார் அப்படின்னு சொன்னால் அவருடைய ஸ்பௌஸ் ஆர் மகன் மகள் இவங்களை நிறுத்துறது அப்படின்றது தான் இங்கே வந்து சம்பிரதாயம் ஆயிப்போச்சு. ஸோ அந்த டெம்ப்ளேட்டையும் நம்ம மாற்ற முடியாது. இப்படியே எல்லாம் பழக்கப்படுத்தி விட்டாங்க. ஆனால் நாமளே வந்து வாரிசு, அதுலேயும் நான் தான் நிறுவன தலைவர், நான் கட்சி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களை வாரிசு அரசியல் குடும்ப அரசியல்னு சொல்றதுக்கு நமக்கு எந்த விதமான யோகியதையும் கிடையாது.
அதான் சார் இந்த இடத்துல முக்கியமான கேள்வி எங்க வருதுன்னா, இப்ப விஜயகாந்தோ இல்ல அ விஜயகாந்த் பேசும்போது அதிகமா பேசுனது திமுக எதிர்த்து பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, வந்து குடும்ப அரசியல் அப்படின்னு பேசினாரு. அந்த குடும்ப அரசியல வந்து இப்ப தேமுதிகக்குள்ள நடக்கும்போது அந்த கட்சியை எப்படி பார்ப்பாங்க? மக்கள் இங்க நடக்கிற அரசியல் எப்படி பார்ப்பாங்க?
நீங்க வந்து இப்ப வந்த தேமுதிகவை சொல்றீங்க. இப்பன்னா அதுக்கு முன்னாடி ஒரு கட்சி வந்தது, ஞாபகம் இருக்கா?
அ கொஞ்சம்
மதிமுக அப்படின்னு.
மதிமுக.
எதுக்கு வெளில வந்தார் திமுக விட்டு? வாரிசுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க, என்னை வந்து கட்டம் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்தார்.
வாரிசு. எனக்கு
இன்னைக்கு என்ன பண்ணின்னுக்கிறாரு? அவர் வாரிசு என்னன்றாரு, ஆ இவருக்கு எனக்கு இதில் நான் பதவி விட்டு ராஜினாமா பண்ணுறேன்றாரு, இங்கன்றாரு, அவர் என்னவோ சொல்றாரு, கண்கள் பணித்தனன்றாங்க, இதயம் கனத்தனன்றாங்க, என்னென்னவோ பேசுகிறாங்க.
அவர் பையன்.
இதுக்கு ஒரு கூட்டம்லாம் போடுறாங்க கட்சிக்குள்ள நிர்வாகிகள், ஆ நாங்கள் இணைந்து பணிபுரிகின்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த வாரிசு அரசியலை எதிர்த்து வெளில வந்தாரோ அவரே கட்சியில வாரிசுக்கு தான் முன்னுரிமை கொடுத்துன்னுக்கிறாரு. அதனால நம்ம வாரிசு அரசியலுக்கு வராத வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கலாம்ப்பா. வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்ட்டு போக வேண்டியதுதான்.
அரசியல் இதெல்லாம் சா
அது சோ அவர்கள் சொன்ன மாதிரி யாருக்கும் வெட்கம் இல்லை அப்படின்னு தான் சொல்லிக்கணும் அன்புதாசன்.
சரி, இப்போ வந்து அ அதிமுகவோட திமுகவோட அடுத்த வாரிசா சொல்லப்படுற உதயநிதி வந்து ரோட் ஷோ நடத்தியிருக்காரு கோவையில. எப்படி பார்க்குறீங்க?
அது சினிமாவுக்கும் அரசியலுக்கும் வித்தியாசமே தெரியாம போயிடுச்சுங்க. அரசியல்வாதிகள் ரோட் ஷோ நடத்துறது அப்படின்னா அந்த ரோட் ஷோ அப்படின்றதும் வந்து இங்கே கான்செப்ட் கிடையாது, இது யூஎஸ்ல நடக்கும்.
ஆமா சார்.
அதை வந்து அப்படியே நம்ம காப்பி அடிச்சிட்டு இருக்கோம். சரி ரைட்டு, அமெரிக்காலேருந்து பிஸ்ஸா, பர்கரு, கேஎஃப்சி இது மாதிரி என்னென்னவோ இறக்குமதி பண்ணிட்டு இருக்கும்போது அரசியல் டெக்னிக்கை வந்து நம்ம இறக்குமதி பண்ணக்கூடாதா? பண்ணிட்டு போகலாம். ஆனால் அங்கே பண்ணுறதுக்கும் இங்கே பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தனி மனித ஒழுக்கம் அப்படின்றத பற்றி அவங்க கவலைப்பட போகிறது கிடையாது. ஒரு இண்டிவிஜுவலாக நீ என்ன ஒன்றா பண்ணிட்டு போ அப்படின்வாங்க. ஆனால் அரசியல்னு வந்தாச்சுன்னா அவங்க ரொம்ப யோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
அரசியல்.
ஒரு சின்ன பொய் கூட சொல்லக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதையெல்லாம் இங்கே இறக்குமதி பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நமக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அதை மட்டும் தானே இறக்குமதி பண்ண முடியும், என்ன பண்ணுறது
சார், இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எடுத்துக்கிட்டா அ விஜயும் இப்போ உதயநிதியும் ஒரு முக்கியமான ஃபேஸ். நாங்க தான் மு- முக்கியமான ஃபேஸ் அப்படின்றத நிறுவறதுக்காக இந்த மாதிரி ரோட் ஷோ பண்றாங்களா?
அப்படின்னு நீங்களே சொல்லிக்கிறதா?
அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க சார்.
பேசலாங்க. அது திருப்பி திருப்பி தான் நான் சொல்வேன், சூப்பர் ஸ்டாருக்கு ஒரே போட்டி நான் தான் அப்படின்னு பவர் ஸ்டார் சொல்லின்னுக்கிறாரு. சுப்ரீம் ஸ்டார் சொல்ல, அதுக்கப்புறம் அல்டிமேட் ஸ்டார் சொல்ல, இந்த மாதிரி எத்தனையோ ஸ்டார் இருக்காங்க, அவங்கெல்லாம் சொல்லலை, பவர் ஸ்டார் தான் சொன்னார்.
அல்டிமேட் ஸ்டார்ஸ்.
இந்த மாதிரி இவர் முதல்ல ஒரு கட்சியே என்னன்னு தெரியல. நீங்க பார்க்குறேன், அது சின்ன பசங்க, அந்த பவுன்சர் நிற்கிறாரு, உள்ள போகக்கூடாதுன்னா அண்ணா தளபதி அப்படிலாம் சொல்ல மாட்டாரா, நீ ஃபோன் நம்பரை கூட, நான் ஃபோன் பேசுறேன்.
தளபதி.
இந்த பவுன்சர் பாவம் இல்லை, நான் தளபதியை போகாம போக மாட்டேன் அப்படின்றாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒட்டே கிடையாது. அப்புறம் என்ன பண்ண, தடுப்பெல்லாம் ஒச்சிக்கின்னு உள்ள ஓடுறாங்க. அங்கே நாடானா உள்ள ஒருத்தர் உட்காந்து உங்கள் ஒழுக்கம் என்ன என்பது தளபதிக்கு தெரியும், வெளில வந்து பாருங்க தெரியும் அந்த ஒழுக்கம்.
சார் மேடையில தான் பேசுறாரு. சேர எடுத்து வைங்க.
அது அதை வேற பேசினாரு. காமெடி பண்ணின்னு அவங்க. அது காமெடி படம் ஒர்க் அவுட் ஆகுன்றதுக்காக அந்த சினிமாவையும் அரசியலையும் ஒன்னா கலந்து அதை வந்து சீரியஸா பண்றேன்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு விடுங்க, நமக்கு மொத்தத்தில் காமெடி, அவங்களுக்கு இருபத்தாறுக்கு அப்புறம் ட்ராஜடியாக முடிஞ்சதுன்னா நாம ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, இப்போ அந்த இடத்துல ஒரு முக்கியமான அ பேசு பொருள் என்ன ஆச்சுன்னா, வாக்குச்சாவடி முகவர்கள் அப்படின்னு. இப்போ பூத் ஏஜென்சி இருக்காங்கல்ல சார். இப்போ நாங்க தான் அதிமுக, திமுகவுக்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய பூத் ஏஜென்சிய வச்சிருக்கோம் அப்படின்றத காட்டுறதுக்காக அந்த மீட் நடத்துறாங்களா?
பூத் ஏஜென்ட் வச்சுக்கிறது பெரிய விஷயம் இல்லை அன்புதாசன்.
அவங்க வேலை செய்
அந்த இல்லை இல்லை வேலை செய்யறது கூட பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் அவங்க வேலை வாங்கிறீங்கன்னு கூட வச்சுக்காங்க. அங்கே வந்தவங்கள அதில் ஒருத்தருடைய பேட்டி பார்த்தேன். இது தலைவர் பேசிட்டார், என்ன பேசினார்? அவர் தான் அடுத்த சிஎம், நாங்கள் தான் அடுத்த ஆட்சி. சரி, என்ன சொன்னார்? அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அதெல்லாம் தெரியாது.
சரியா? அதனால தான் நான் சொல்கிறேன், அவங்க வெறும் ரசிகர்கள் மட்டும்தான். சரியா? இங்கே அவங்க வர்றது வந்து அந்த பூத் ஏஜென்ட்டா என்ன மாதிரி பண்ணணும் அதெல்லாம் கற்றுக்கிறது கிடையாது. தளபதியை பார்க்கணும், அவ்வளோதான், முடிச்சு போச்சு. அதில் எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்குன்னு கூட தெரியாது. அன்னைக்கு கூட ஒரு செய்தி ஊடகத்தில் பார்த்தேன் நான், அந்த பதினெட்டு வயசுக்கு குறைவாக இருக்கவங்கெல்லாம் அப்படின்னா அவங்களுக்கு ஓட்டே கிடையாது. சரியா?
ஆமா.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் அந்த நடிகர் அப்படின்ற ஒரு பார்வையில தான் இன்னைக்கு இந்த கூட்டமெல்லாம் வந்து கொண்டு இருக்கின்றது.
கூட்டம் வருது.
அதுல பல பேருக்கு முப்பத்தொன்னுல தான் ஓட்டே வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால வந்து பூத் ஏஜென்ட் வச்சிருக்கோம் அப்படின்னா பூத்துல ஜனங்க வராங்க பாருங்க, வெளில இந்த வெயில்ல கால் கடுக்கு நின்றுங்கன்னு அவங்க அவங்களுக்கு ஓட்டு போடணும்.
கால்கட.
ஏஜென்ட்டை மட்டும் வச்சுன்னு வேலைக்கு ஆகாது.
வேலைக்கு ஆகாது.
இப்போ நீங்களே வந்து ஒரு ஸ்வீட்டு கடை ஆரம்பிக்கிறீங்க, எடுத்த உடனே அது பாருங்க, தமிழ்நாட்டில் வந்து எல்லா மாவட்டங்களிலும் நாங்கள் கடை திறந்துட்டோம், எல்லா இடத்துலையும் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க. வச்சுக்க தம்பி, அந்த ஸ்வீட்டு நல்லா இருக்கணும், ஜனங்க அதை வாங்கி பார்த்துட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு நாலு பேரை போய் வாங்குன்னு சொல்லணும்.
ஸ்வீட் எல்லாம்.
அதை விட்டு விட்டு இத்தனை கடை திறந்து வச்சேன் அப்படின்றதுனாலேயே நான் கோடீஸ்வரன் ஆயிடுவேன் அப்படின்னு சொன்னால் சரி விடுங்க, அது இதுவும் இன்னொரு காமெடி அப்படின்னு நினச்சிட்டு போக வேண்டியதான். அந்த மாதிரி தான் பூத் ஏஜென்ட்லாம் வந்து வச்சுன்னு நாங்கள் இவ்வளோ வச்சுக்கிறோம், மூன்றாவது பெரிய பூத் ஏஜென்ட்டு, நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொன்னால் அப்போ அரசியலுடைய அரிச்சுவடி கூட தெரியல அப்படின்னு தான் அர்த்தம்.
சரி, இப்போ வந்து திமுக கூட்டணியில ஒரு முக்கியமான நபரா இருக்கிறவர் திருமா. திருமா என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ வந்து நான் தான் வந்து விஜயோட கூட்டணி கதவ மூடுனேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் வந்து அவர் பேசும்போது என்ன டெஸ்பரேட்டா தெரியுதுன்னா, நான் வந்து திமுக கூட்டணியில வந்து தொடருவேனா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி எழுதா அப்படின்னு பார்க்க பார்க்க முடியுதுல்ல.
அது அப்படி இல்லைங்க. இதை வந்து அவருடைய ரெலவன்ஸு, இம்பார்ட்டன்ஸு அதை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணுறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா இப்போ வந்து இவர் சொல்லலாம், நான் வந்து விஜய் கூட கதவை மூடிட்டேன் அப்படின்னு. ஏன் மூடினீங்க? ஏதாவது பதில் சொல்லுங்க. இப்போது அதிமுக பக்கம் நான் போக மாட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அந்த போதை மது ஒழிப்பு இதுக்காக அதிமுக இறங்கி வந்தால் மது ஒழிப்புக்கு நாங்கள் இணைந்து போராட தயார்னு சொன்னவர் தான் திருமா அவர்கள்.
இணைந்த போராட சொன்னார்.
அதே மாதிரி இந்த போதை ஒழிப்பு மாநாடு நடத்தும் போதும் இந்த அதிமுக கம்யூனிஸ்டுகள் இவர்களுக்கும் வந்து மது விலக்கில் வந்து நம்பிக்கை இருக்கின்றது, அவர்களும் இணைந்து போராட வேண்டும் அப்படின்னு சொன்னவர் தான் திருமா அவர்கள். எப்படிங்க திமுகவோட கூட்டணியில இருந்துக்கின்னு இப்போ அந்த மது விலக்கு இல்லை மதுவை எதிர்த்து போராடுவது அப்படின்றது யாரை எதிர்த்து? நீங்க என்ன அமெரிக்க அரசாங்கத்தை எதிர்த்து போராடுறீங்களா, இல்லை நீங்க சொல்ற மாதிரி ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து போராடுறீங்களா? மாநில அரசாங்கம் தானே அந்த மது விலக்கு கொண்டு வரணும்.
மாநில அரசு தான். ஆமா சார்.
அப்புறம் வந்து அதிமுக வாங்க கம்யூனிஸ்ட் வாங்க அப்படின்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம்? ஸோ அந்த பக்கம் அவர் கதவை திறந்து வச்சிருந்தாருன்னு தான் நான் பார்க்குறேன்.
அதிமுக வரல, இல்லை நீங்க வாங்கன்னு கூப்பிடல, அவங்க வந்து அந்த பக்கம் பாஜக பக்கம் போயிட்டாங்க. இப்போ இவருக்கு எந்த பக்கம் போறதுன்னு தெரியல. அதிமுக பக்கம் போயிருந்தாலாவது சரி, அது ஜெயிக்கக்கூடிய ஒரு காம்பினேஷனா இருந்திருக்கும். அங்க வந்து பாத்தீங்களா அப்படின்னு சீட்டு கேட்டுக்கலாம். அவர் தான் சொன்னார்ல, டெப்டி சிஎம்மா என்ன என்னவோ சொன்னாங்க, இத்தனை மந்திரி தரோம், அது தரோம், இது தரோம் அப்படின்லாம் சொன்னாங்க அப்படின்லாம் வேற சொல்லியிருக்காரு.
மந்திரி தான்.
அப்போ அவர் சொன்னா ஏத்துக்கலன்னா அப்போ இவ்வளோ கொடுத்தும் நீங்க போல அப்படின்னு சொன்னா ஒண்ணு அந்த கொள்கை, அதுக்காக நீங்க திமுகவோட இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த திமுக வந்து பாருங்க கொள்கை தானே, அப்போ இந்த தடவை மூணு சீட்டு போதும்னு சொன்னா கூட நீங்க ஏத்துக்கணும். இப்படியெல்லாம் இவர் பேசி அவருடைய இம்பார்ட்டன்ஸ் அவர் ரைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சாருன்னா ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்காரு அவர். அரசியல் ரீதியாக மிகப்பெரிய தவறு. சரி ரைட்டு, அவங்க தான் அவ்வளோ கொடுக்குறேன்னு சொன்னாங்கல்ல, போலன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு திமுகவை தவிர வேறு இடம் இல்லை. அது கொள்கை ரீதியாக, நான் வேற எதுவாகவும் சொல்லலை. அப்ப நீங்க இங்க தான் இருக்கணும். நாங்கள் இதயத்துல இடம் கொடுத்தா கூட வாங்கிக்கணும்னு சொன்னா கூட ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இவரா தனக்கு தானே சுத்தி ஒரு வேலி போட்டுக்கிறார், கதவெல்லாம் அடைச்சிக்கிறார். விஜய்க்கு இல்லை, இவருக்கு சுத்தி இவர் தான் கதவு போட்டுனுக்கிறார்.
சார், அவரு முக்கியமான விஷயம், அவருடைய கொள்கை என்ன சொல்றாருன்னா, நான் பாஜக ப- பாமக இருக்கிற கூட்டணிக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து பாமக வந்து திமுக கூட்டணிக்கு வர ட்ரை பண்றாங்களோ அப்படின்னு ஒரு அஹ், ஒரு கொஸ்டின் எழுது. ஏன்னா அவங்க வந்து சட்டமன்றத்துல வந்து அஹ், கலைஞருக்கு வந்து அஹ், பல்கலைக்கழகம் அமைக்கணும், அந்த மாதிரி இப்போ திமுக நோக்கி நிறைய பாசிட்டிவா அவங்க இருக்கிறதுனால இவங்க கூட்டணிக்குள்ள வந்தா நம்ம எங்க போயிருவோம் அப்படின்ற ஒரு பயத்துல இருக்காரோ அப்படின்னு திரும்ப தோணுது.
இல்லை இல்லை, திமுகவை பொறுத்த வரைக்கும் விசிகாவை விலக்கிவிட்டு பாமகவை அப்படின்ற முடிவுக்கு அவங்க போமாட்டாங்கன்னு தான் நான் நம்புறேன்.
ஆனா இது வந்து இன்டெரக்டா அவங்க ஷீட் எந்த அளவுக்கு கேட்கறாங்களோ அதை வந்து அஃபெக்ட் பண்ணும்ல சார். அந்த
அப்படி இல்லைங்க. அதாவது விசிகாவுடைய அந்த சப்போர்ட் பேஸ் அப்படின்றது வேற. அதனால விசிகாவை விலக்கி விட்டு பாமக அப்படின்னு சொன்னா அந்த கூட்டணி கொஞ்சம் அடி வாங்கும். அதனால அந்த மாதிரிலாம் அவங்க போக மாட்டாங்க. பட்டு பாமக வருதோ இல்லையோ, இனிமே வந்து விசிகாவுக்கும் சரி, கம்யூனிஸ்ட் காங்கிரஸுக்கும் சரி, காங்கிரஸுக்கும் சரி, வேற ஆப்ஷன் இல்லாமல் போயிடுச்சு.
ஆப்ஷன் இல்லை.
ஒன்று போனால் விஜய் அவர்கள் கட்சியோட போய் சேர்ந்துக்கின்னு தோத்து போனோம், அதுக்கு இங்கேயே இருக்கலாம். ஆனால் என்ன, அப்படி தோத்து போனாலும் அது ஒரு வைஸ் டிசிஷனாக இருக்கும். ஏன்னா அப்போது இவங்கெல்லாம் வந்து திமுக கூட்டணியிலிருந்து விலகி தவெக பக்கம் போய் சேர்றாங்கன்னு சொன்னால் தவெக அந்த கூட்டணியுடைய ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும். வேற திமுகவுடைய ஓட் பர்சன்டேஜ் பெரிய அளவில் டிக்ரீஸ் ஆகும். அப்போ அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வரும். ஆனால் இவங்க இல்லாம ஜெயிக்க முடியாது அப்படின்றத மறுபடியும் எஸ்டாப்ளிஷ் பண்ற மாதிரி ஆகும் திமுக கூட்டணியில.
அப்போ திமுகவுக்கு வந்து கூட்டணி இல்லாம ஆட்சி பிடிக்க முடியாதுன்றதை எஸ்டாப்ளிஷ் பண்றது.
அதுக்கப்புறம் இருபத்தொம்போது முப்பத்தொன்னு அப்படின்ற வருகின்ற காலகட்டங்கள்ல இல்லைங்க, எப்படி அந்த அந்த மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சு இது பண்ணாங்களோ அந்த மாதிரி இனிமே இந்த கூட்டணியில அவங்க என்ன கேட்டாலும் கொடுக்கணும் அப்படின்ட்டு எதை கொடுத்தாலும் அவர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு திமுக வருவாங்க.
கூட்டணி டூ சிக்ஸ்டீன்
அப்படி இல்லாம இந்த எலெக்ஷன்லையும் இவங்க வந்து ரைட்டு எதுவானாலும் சரி அப்படின்ட்டு கண்டினியூ பண்ணிட்டு திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னு சொன்னா திமுகவும் I'm sorry AIADMK பாஜக கூட்டணின்றது ஜெயிக்கல, அவங்க ஆட்சிக்கு வராங்க போது தவெக ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறமா இந்த கூட்டணி திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. இவங்க வந்து வெறும் இனிமேல் கவுன்சிலர் எலெக்ஷனில் தான் அவங்களுக்கு எலெக்ஷன் இது சீட்டு கொடுப்போம், எம்எல்ஏ எலெக்ஷன் எம்பி எலெக்ஷனில் கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் கூட வேற வழியெல்லாம் அங்கேயே தான் இருக்கணும்.
சார், இப்போ டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் எடுத்துக்கிட்டா இப்போ திமுகவுக்கு அவங்க கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா இல்லாம ஒரு ஒரு சின்ன மார்ஜின்ல தான் அவங்க வந்து ஆட்சியில இருந்தாங்க. அந்த படிப்பினையில தான் இப்போ வந்து எ- எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நம்ம வந்து அந்த கூட்டணியை வந்து ஸ்ட்ரென்த்தாவே வச்சிருக்கணும் அப்படின்னு பாக்குறாங்களா?
அதுவும் கரெக்டு தான். ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அதுவும் இந்த தவெக அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வேற வந்திருக்க நிலைமையில கூட்டணி கட்சிகள் இங்கேருந்து அந்த தவெக பக்கம் போனாங்க அப்படின்னா திமுக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வது அப்படின்றது சான்ஸே கிடையாது. அதே சமயத்தில் ரப்பர் பேண்டை எந்த அளவுக்கு இழுக்கலாம் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா?
ஆமா.
நீங்கள் வந்து இதுக்கு ஆட்சியே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு திமுக நினைக்கிற அளவுக்கு நீங்கள் சீட்டு கேட்கக்கூடாது. அது காங்கிரஸில் ஒரு அறுபது, விசிகா வந்து ஒரு முப்பது, கம்யூனிஸ்டுகள் ஆளுக்கு பதினஞ்சு பதினஞ்சு அப்படின்னு கேட்டால் இவ்வளோத்தை கொடுத்துட்டு நம்ம என்னத்தை பண்ணுறது, அதனால பேசாமல் ஆட்சி போனாலும் பரவாயில்ல நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
ஓகே.
ஸோ ஒரு அளவுக்கு தான் ரப்பர் பேண்டை இழுக்கணும். அதே சமயத்தில் கடந்த முறை கொடுத்த அளவுன்றதெல்லாம் நடக்காத காரியம். இந்த தடவை நிச்சயமாக டிமாண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா they have got nothing to lose. அதுதான் நான் சொல்வேன்.
டிஎம்கே.
அது விசிகா அவங்களுக்கு என்றைக்கும் ஆட்சியில் பங்கு கொடுக்க போகிறது கிடையாது.
விசிகே.
பட் ஒரு தடவை அவங்க வெளில வந்தாங்கன்னு சொன்னால் அப்போ அவங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னன்றது எல்லாருக்குமே புரியும். திமுகவுக்கு மட்டும் இல்லை, அதிமுகவுக்கும் புரியும். ஸோ அந்த ஒரு படிப்பினையை கொடுக்கணும்னா அவங்க வெளில வர்றது கூட ஒரு நல்ல டாக்டிஸாக தான் இருக்கும்.
சரி, இப்போ நீங்க வெளியில வரதுக்கு சான்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப வெளியே வரும்போது அவங்க சீட் வந்து கன்வெர்ட் ஆகாதுல்ல? இப்போ வந்து இப்போ இப்போ கிடைச்சிருக்க மாநில அந்தஸ்தோ அ அந்த மாதிரி கிடைக்காதுல்ல?
அது கிடைக்காதுங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்கள யாரும் விட்டுற மாட்டாங்கல்ல, குறிப்பாக திமுக கூட்டணியில். ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்க, திமுக தான் எங்களுடைய நேச்சுரல் அலையன்ஸு, கொள்கை, சமூக நீதி, அதனால தான் மற்றவங்களாம் கூப்பிட்டாலும் நாங்கள் போகிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கச்சே இவங்க கேட்ட சீட்டை கொடுக்கணுமா இல்லையா? இவங்க எவ்வளோ விட்டு கொடுத்து தான் அந்த கூட்டணியில் இருக்காங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு கொடுக்கணும் போது ஏ விசிகாவை பொறுத்த வரைக்கும் ஏன்னா அவங்க தனியாக இருந்தாங்கன்னா ஒரு பர்சன்ட், ஒன்னே கால் பர்சன்ட், ஆறு முக்கால் பர்சன்ட் இவ்வளோ வாங்குவாங்களா?
வாங்க.
மக்கள் நல கூட்டணியில் எவ்வளோ வாங்கினாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனால் ஒரு கிரெடிபிள் அலையன்ஸில் இருந்தாங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு அவங்களால ஸ்விங் பண்ண முடியுது, அவருக்கும் தெரியும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி சீட்டு கொடுக்கணும்ல. எத்தனை நாளைக்கு வந்து ரெண்டு எம்பி சீட்டு, ஒரு ஆறு எட்டு எம்எல்ஏ சீட்டு இப்படியே இருக்க முடியும்? ஒரு மந்திரி பதவி கொடுக்கணும். இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த கட்டம் போகணும்ல. அதெல்லாம் போகணும் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் வந்து ஜம்ப் பண்ணணும்னா ஒரு ஸ்டெப் பின்னாடி போயிட்டு தான் ஜம்ப் பண்ணுவீங்க, கரெக்டா? இந்த இடத்துலையும் ஜம்ப் பண்ண மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பின்னாடி எடுக்கிற ஸ்டெப்பு தான் தாவேகாவுடன் இணையும் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு நான் சொல்வேன்.
சரி, இப்போ முக்கியமான விஷயம் அ இதுதான் நான் கேட்க வந்தேன். இப்போ வந்து திமுகவுக்கு வந்து அந்த கூட்டணியில நிறைய பிரச்சனை இருக்கு. வெளியே வரணும்னு யோசிப்பாரு. அப்படின்னும் போது ஆப்போசிட்ல இருக்க எதிர்க்கட்சிகள் வந்து இப்போ அதிமுகவுடைய இபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ இல்ல எடப்பா இப்போ வந்து மத்த கட்சிகளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்போசிஷனா செயல்பட்டா தானே அவங்ககிட்ட போய் சேர முடியும். அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ வேங்கைவயல் பிரச்சனை எடுத்துக்கிட்டா நான் வந்து பிரச்சனைக்கு போறேன். கூட இருக்க அந்த இடத்துல போராட வேண்டிய அதிமுக வந்து ஸ்ட்ராங்கா அவங்க போராடி இருந்தாங்கன்னா நான் அவங்க கூட சேர்ந்து சேர்ந்து நின்றுருப்பேன். கூட்டணி ஃபார்ம் ஆகிறதுக்கான ஒரு சான்சஸ் இருந்திருக்கலாம். அவங்க வந்து ஃபாலோ பண்றது, அவங்க வந்து ஆப்போசிஷனா தன்னுடைய ரோலை பண்றதில்ல, அதனால தான் நாங்க போறதில்ல அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கிறாருல்ல.
இவர் என்ன பண்ணார் வேங்கைவயல் பிரச்சனைக்கு? கடைசியாக சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாங்கல்ல, என்ன பண்ணார் கேளுங்க.
அவர் எதுவும் பண்ணல சார்.
அப்புறம்
ஆனா அது வந்து அதிமுக மேலேயே ஒரு விமர்சனம் இருக்குல்ல சார்.
நீங்க அவங்க மேல விமர்சனம் வைக்கிறது இருக்கட்டும், உங்களை சார்ந்த மக்கள், உங்களை நம்பிக்கொண்டிருக்கின்ற மக்கள், அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
சார் இப்போ கம்யூனிஸ்ட் அதே விமர்சனம் தான். இப்போ கம்யூனிஸ்ட் வந்து இப்போ அந்த போராட்டத்துக்கு போ சாம்சங் போராட்டத்துக்கு போறாங்க. அந்த இடத்துல வந்து அதிமுக நாங்களை சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்றாங்கல்ல. இப்போ அந்த இடத்துலயே அவங்க அதிமுக கரெக்டா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நாங்களும் அந்த கூட்டணிக்கு போறதுக்கு சான்ஸ் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
எந்த கூட்டணியில் இருக்கீங்க நீங்க? திமுக தானே.
இப்போ அதிமுக கூட்டணி.
அப்போ வந்து அதிமுக எங்களை சப்போர்ட் பண்ணணும்னு சொன்னா அப்போ நீங்க ஏன் இன்னும் திமுக கூட்டணியில் இருக்கீங்க?
அதான் சார், ஆப்போசிஷனா அவங்க ரோலை பண்றதுல
ஆப்போசிஷன் அவங்க ரோலை பண்றாங்கன்னு விடுங்க. அப்ப நீங்க ஆப்போசிஷனா? கம்யூனிஸ்ட் ஆப்போசிஷனா? அரசாங்கத்தை எதிர்த்து இப்ப எதிர்கட்சி எங்களோட வரணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்புறம் ஏன் இன்னும் அங்க ஓட்டின்னு இருக்கிறீங்க? நீங்க அன்னைக்கு இந்த பாருங்க, இந்த அரசு வந்து தொழிலாளர்களை வஞ்சிக்கின்றது, வயிற்றில் அடிக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்திருந்தீங்கன்னா அப்போ அவங்க கபால் வந்து சேர்ந்திருப்பாங்க.
வஞ்சிக்கிறது.
நீங்க வெளில வர மாட்டேங்கிறீங்களே, பதினஞ்சு பத்து கொடுத்த விசுவாசமா இல்லை வந்து அடுத்தடுத்து என்ன கொடுப்பாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பா? அப்போ அவங்க யோசிப்பாங்களா, ஐயே இவங்க வந்து அந்த பதினஞ்சுக்கும் பத்துக்கும் அங்கேயே இருக்காங்க போல இது, இவங்களை நம்பி எப்படி நம்ம கூப்பிடுறது அப்படின்னு அவங்க நினைச்சிருந்தா, இப்படி அவங்க ஒரு குற்றச்சாட்டு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அதான் சார், கரெக்டு தான்
அப்புறம் அதனால நீங்க அவங்க மேல பழி போடாதீங்க, நீங்க என்ன பண்ணீங்கன்றதை யோசிங்க, அப்புறமா மற்றதை பத்தி பேசலாம். அவங்க எதிர்கட்சியாக சரியாக செயல்படவில்லைன்னா நீங்க கூட்டணி கட்சியாக சரியாக செயல்படவில்லை.
சார். இப்போ தமிழக அரசியல் எடுத்துக்கிட்டா ஒரு முக்கியமான அமைச்சரவை மாற்றம் நடந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? இது என்ன அளவுக்கு இம்பாக்டை ஏற்படுத்தும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் elections?
இதெல்லாம் போய் ஒரு மாற்றம்னா இதெல்லாம் வழக்கமா பாக்குறதானங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்காரு, மறுபடியும் வந்தாரு. பொன்முடி அவர்கள் ராஜினாமா பண்ணாரு, மறுபடியும் வந்தாரு. ஆனா இந்த ராஜினாமா விஷயத்துல அதிமுக பாஜகவுடைய எதிர்வினை என்னன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லை.
ஏதோ ரொட்டீனா யாரோ ஒருத்தர் அமெரிக்கா போறார், இவர் வந்து ஒரு முனிசிபாலிட்டி கட்டடத்தை திறந்து வைத்தார் அப்படின்ற மாதிரிலாம் கடந்து போயிட்டாங்க. சரி, கூட்டணியில் இருக்க கட்சிகள் நீ சொல்றாங்கல்ல இவங்க எதிர்கட்சியாக சரியாக செயல்படவில்லை அப்படின்னு, அப்ப நீங்க தான் ஏதாவது கேள்வி கேட்க வேண்டியது தானே? ஏங்க பொன்முடி அவர்கள் ராஜினாமா பண்ணார், இது கேட்டிருக்கணும். செந்தில் பாலாஜி அவர்கள் விஷயத்திலேயாவது கோர்ட்டில் சொன்னாங்க பெயிலா பதவியா அப்படின்னு கேட்டாங்க.
நீதிமன்றத்தோட
பொன்முடி அவர்கள் விஷயத்துல எஃப்ஐஆர் தான் இங்க மேட்ரு, அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும், எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அவரை பதவி விலக வேண்டும், அவர் பதவியில் நீடிப்பது சட்டப்படி சரியில்லைன்னு கோர்ட்ல எங்கேயாவது சொன்னாங்களா?
இல்லை.
சொல்லல. இன்டரிம் ஸ்டே கொடுத்துருக்காங்க, அதனால பதவியில் தொடர்கின்றீர்கள். அந்த நேரத்துல இந்த மாதிரி பேசுவது சரியான்னு தான் கேட்டாங்க.
ஆமாம் சார்,
பதவியை பத்தி அவங்க கேட்கல, எப்படி நீங்க பேசினீங்க, இந்த மாதிரி பேசலாமா, இதுதான் அவங்க கேட்டாங்க.
பேசுனீங்க
அப்ப அவங்க ஏங்க வந்து நீங்க பதவி நீக்கினீங்க அப்படின்னு ஏதாவது கேட்க வேண்டியது தானே. எனக்கு நிஜமாவே இன்னும் ஆச்சரியமா இருக்கு, பொன்முடி அவர்கள் ஏன் வந்து பதவி விலகினார் அப்படின்னு இதெல்லாம் கேட்க மாட்டாங்களா?
பதவியில். சரி, இப்போ இந்த இடத்துல தான் அண்ணாமலையோட பிரசன்ஸ் இல்லையோ அப்படின்ற ஃபீல் வருதோ நிறைய பேத்துக்கு.
நிஜமாவே இருக்கு. அதாவது பாருங்க, ஒரு பெரிய கொள்ளிக்கட்டை தக தகன்னு எரியுது. அதை வந்து நீங்கள் ஒரு வெக்கப்போரில் கொண்டு போய் வச்சிங்கன்னா இன்னும் பெருசாக எரியும். இல்லை இன்னும் நிறைய விறகு இருக்கிற இடத்துல கொண்டு போய் வச்சிங்கன்னா பெருசாக எரியும். அதை கொண்டு போயிட்டு ஓடுற ஆற்றுல கொண்டு போய் சொருகினீங்கன்னா என்ன, அந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்குது எதிர்கட்சிகளுடைய ஒட்டுமொத்த அரசியலே. அதிமுக பாஜக சேர்ந்தா பாருங்க நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே அப்படின்னாங்க. ஆக்சுவலி ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மியும் போட்டாங்க, ஒன்றுமே சத்தத்தையே காணோம்.
சார் அதிகமா பே எத எந்த விஷயமா இருந்தாலும் பேசுற சீமானுடைய பிரசன்ஸும் இப்ப இல்லாம போயிடுச்சு. அவரும் அரசியல் இருக்காரான்னு தெரியாத ஒரு அளவுக்கு ஒரு கொஸ்டின்ல இருக்காரு.
இல்லை நிறைய பேர் இப்போ காமெடி பண்ணிட்டு இருக்கிறதுனால நம்ம காமெடி எடுபடாதுன்னு அவர் கொஞ்சம் ஒதுங்கி இருக்காரோ என்னவோ தெரியல. ஏன் சமீபத்தில் கூட சொன்னார்ல, இந்த சிந்து நதி தண்ணி வந்து இது பண்ணணும், நீங்கள் ரீகன்சிடர் பண்ணணும் அப்படி இப்படின்லாம் பேசினார்ல. ஒருவேளை பாகிஸ்தானுக்கும் இராணுவத்துக்கும் தொடர்பு இருந்தால், இப்போதான் இவருக்கு இந்த கேள்வியே வந்திருக்குது.
இருந்தார்.
இந்த மாதிரிலாம் காமெடி அவர் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர் பாட்டுக்கு அவர் ரூட்ல ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரு அன்புதாசன்.
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி அன்புதாசன்.